இன்றைக்கி பாருங்க, வேர்ல்டில் வந்து என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி நிறைய இண்டஸ்ட்ரிலாம் இருக்குல்ல, நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ரொம்ப வேதனை என்னன்னு கேட்டால், இத்தனை கோடி கோடியாக சம்பாரிச்சிட்டு கடைசியில் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு ட்ரக் அடிக்டாக உட்காந்துருங்க. மைக்கேல் ஜாக்சன் அப்படின்றவர் உலகத்தையே கலக்கினார், ஒரு பெரிய பாப் ஸ்டார் அவர். அவர் வந்து ஒரு கான்சர்ட் வந்து போட்டார் இங்கிலாந்தில், this is it அப்படின்னு ஒரு கான்சர்ட். ஒரே மனுஷங்க 50 ஸ்டேடியமில் அவர் வந்து கான்சர்ட் அரேஞ்ச் பண்ணார். 50 நாள், 50 நாள், 50 வயசு அவருக்கு. 50 நாளில் 50 ஸ்டேடியமில் கான்சர்ட் ரெடி பண்ணார். ஆச்சரியம் என்னன்னா, இந்த மாதிரி கான்சர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவர் அனௌன்ஸ் பண்ணி ஒரு சில மணி நேரங்களில் 50 கான்சர்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு கான்சர்ட்டு பார்த்தீங்கன்னா 50,000, 20,000, 30,000 பேர் உட்காரக்கூடிய கான்சர்ட். கொஞ்ச நேரத்தில் அத்தனை டிக்கெட்டு விற்று போனது. ஒரு டிக்கெட் இல்லை, கிடைக்கல, எல்லா டிக்கெட்டையும் வாங்கிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா கோடி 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 கோடியாக காசு சம்பாரிச்சிட்டார் ஒரு சில மணி நேரங்கள். அவ்வளவு தாளந்து, அவ்வளவு திறமை உள்ள ஒரு மனுஷன். ஆனால் முதலாவது கான்சர்ட் ஆரம்பிக்கிறதுக்கு கைவிட்டு எண்ணக்கூடிய ஒரு 5 நாள் என்னமோ அதுக்கு முன்னால மனுஷன் இறந்துட்டாரு. ஒரு கான்சர்ட் கூட அவர் நடத்தல, ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தல. அதுக்காக பிராக்டிஸ் பண்றதுக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டேடியம் வாடகைக்கு எடுத்து இன்டோர் ஸ்டேடியம்ல பிராக்டிஸ் பண்ணாரு. அந்த கதையை நான் படிச்சு அவ்வளவு ஆச்சரியப்பட்டேன். அவருக்கு வந்து கூட நடனம் ஆடுற ஆண்கள் பெண்கள் வாலிப பிள்ளைங்களை தன்னோட டான்ஸ் ஆடுறதுக்கு வந்து அவர் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அது செலெக்ஷன் ஒன்று வச்சாராம். அந்த செலெக்ஷனுக்கு வாலிப பிள்ளைங்க வந்திருந்தாங்களாம். எவ்வளோ பேருன்னு சொன்னால், அந்த ரோட்ல லைன்ல நின்ன பிள்ளைங்க வந்து 1 கிலோமீட்டருக்கு நின்றுட்டு இருந்தாங்களாம் அவரோட வந்து டான்ஸ் ஆடுறது. கடைசியாக 18 பேர் தான் அவர் செலக்ட் பண்ணார். 18 பேரோட டான்ஸ் ஆடினார். ஆனால் முதல் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிற 5 நாளைக்கு முன்னாலேயே இறந்துட்டார். உலகமே அதிர்ந்து போனது. எப்படி இவர் சாக முடியும், இப்படி ஒல்லியா இருப்பார், ஹார்ட் அரெஸ்ட்னு சொல்லி சொன்னாங்க. ஹார்ட் எப்படி அரெஸ்ட் ஆகும், இவர் ஒல்லியா எவ்வளோ டான்ஸ் ஆடுவார், இவர் எப்படி இறந்துட்டார்? கடைசியில் கதை வெளியே வந்துச்சு. அவர் பல வருடங்களாக போதை பழக்கத்திற்கு அடிமையா இருந்தார். அந்த இறந்து போன அந்த ராத்திரி தன்னுடைய பர்சனல் டாக்டர்கிட்ட கெஞ்சினாராம், என்னால் தூங்க முடியல, எனக்கு போதை கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் அது போட்ட போதை எதுவுமே அவருக்கு வேலை செய்யலைன்னா அவ்வளோ போட்டு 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 அந்த போதை வேலை செய்யல. கடைசியில பெண்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணும்போது மயக்க மருந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இன்ஜெக்ஷனை கொடுத்துருக்காங்க.
ஆனா அது அவரை போய் ஹார்ட் அரெஸ்ட் பண்ணி இறந்துட்டார். அப்பதான் யோசித்தேன், இவ்வளோ புகழ் சம்பாரிச்சு, இவ்வளோ பணம் சம்பாரிச்சு, இவ்வளோ உச்சாணி கலையில இருந்தியப்பா, கடைசியில் எது போச்சு? வாழ்க்கையை நாசமாக்கிட்டேப்பா. எது எதுலயோ திறமையா இருந்த, கடைசியில ஒரு பழக்கத்துக்கு கூட என்ன பண்ண முடியல, ஜெயிக்க முடியல. ஒரு பலத்த ஜனம்ன்றது யார் தெரியுமாங்க? சகல பிசாசின் தந்திரங்களையும் அவனுடைய சோதனைகளை ஜெயிச்சு நிக்கிறான் பாருங்க, அவன் தாங்க பலத்த ஜனம். அல்லேலூயா. உலகத்தையே சம்பாரிச்சு பணம் சம்பாரிச்சு சேர்த்து எல்லாம் கொடி கொடியா சேர்த்துட்டு கடைசியில தனிப்பட்ட அறையில தனிப்பட்ட வாழ்க்கையில தோற்று கிடக்குறான் பாருங்க, அது ஜெயம் அல்ல, அது பலத்த ஜனம் அல்ல. முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாய் மாறணும்.